ஹலோ ராஜேஷா குட் மார்னிங் ஸ்பெஷல் டிடெக்டிவ் திருவாசகம் ஸ்டேட்டிங் குட் மார்னிங் மிஸ்டர் திருவாசகம் உங்களோட தனிப்பட்ட செயலை நான் ரொம்ப பாராட்டுறேன் நீங்களாவே ஒரு குரூப் வச்சுக்கிட்டு நாட்டில் நடக்கிற அனைத்தியெல்லாம் தச்சு கேட்டு எங்க டிபார்ட்மெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு ஐம் வெரி ஹாப்பி அது எங்க ஃபேமிலி பிளட் குட் ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட் ஜெயின்ல இருந்து விஜய் ஒரு கொலகாரம் தப்பி ஓடிட்டான் நீங்க தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் என்ன சார் இதே வேலையா போச்சு அவ்வளவு பெரிய செவரு இரும்பு கம்பிகள் கூட்டுகள் வாடங்கள் இவ்வளவு இருந்து ஒரு கைதி தப்பிக்கிறான்னா அது தப்பிக்கிறது இல்ல சார் அவனை தப்பிக்க வைக்கிறது என்ன பண்றது அஜாக்கிரதை நடந்து போகுது சில சமயம் இல்ல பல தடவை இதான் விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்காம கைலடு குப்பி சாப்பிடுற அளவுக்கு அவனுக்கு டைம் கொடுக்கறது நாட்டுலதான் இப்படின்னா காட்டு லெவல் இதை விட மோசமா இருக்கு ஒருத்தரை பிடிக்க கூட்டம் கூட்டமா போலீஸ் போகுது ஆனா அவனை பிடிக்கிறதே இல்ல சரி சார் நீங்க சொல்றீங்க அப்படிங்கறதுக்காக அந்த விஜய பிடிக்க நான் முயற்சி பண்றேன் தேங்க்யூ உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் ஒரு ஆள் அனுப்புறேன் துப்பு துணக்கிறதுல அவன் கில்லாடி பிரெயின் சம்பந்தப்பட்டவன் மோப்ப சக்தியில அவன் நாயை விட கட்டிக்கார ஆள் எப்படி இருப்பான் கருப்பா தடியா இருப்பான் கருப்பா தடியா நம்ம நாட்டுல கொஞ்சம் பேரா சார் இதெல்லாம் ஒரு அடையாளமா வேற ஏதாவது அடையாளம் இருந்தா சொல்லுங்க ஒரு எரும கண்ணு குட்டி பண்ணி சைஸ்ல இருப்பான் சரி வர சொல்லுங்க ட்ரெயினை வச்சு அப்படி என்னென்ன பண்றாங்கிறத பாப்போம் உட் மணி சார் இல்ல உங்க ஐடி ஒன்ன பத்தி சொல்ல அடையாளங்கள் சொன்னாரு கரெக்டா இருக்கிறப்பா என்ன சிங்கம் புலியே வந்துருபாரே அப்படி எல்லாம் சொல்லல அவர் வேற டைப்பா சொன்னாரு ஓ இந்த வெய்ட்ட பத்தி சொல்லுங்க சார் அது கணக்குනේ உங்க பாரம்பரிய பத்தி கொஞ்சம் சொல்லு எங்க பாரம்பரிய பத்தி சொல்லணும்னா ஒரு மைண்ட்செட் வேணுமா இல்ல சார் எங்க கொள்ளு தாத்தா வெள்ளக்காரன் ஓட ஓட வரக்னாரு எங்க தாத்தா உங்க பாட்டிய ஓடோட சார் இப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க ஐ அம் டிடெக்டிவ் சார் ஒரு சின்ன சந்தேகம் என்ன சின்ன தாத்தா பெரிய தாத்தா நடுத்தாத்தான் கேள்விப்பட்டிருக்கேன் அது என்ன சார் கொள்ளு தாத்தா குதிரைக்கு வச்சிருந்த கொள்ள இவனுக்கு அள்ளி சின்னு குதிரைய கொலை பட்டினு போட்டாருங்க அதனால கொள்ளு தாத்தானு பேரு அப்ப அரிசி உளுந்து பருப்பு இதுகெல்லாம் சாப்பிட்டா அரிசி தாத்தா பருப்பு தாத்தா உளுந்து தாத்தா மோர் சாப்பிட்டா மோர் தாத்தா அந்த பரம்பரை சார் எங்க பரம்பரை அந்த பரம்பரையில வந்த ஒரு ஆள் தான் எனக்கு தேவை நீ என்ன பண்றே இங்க இருந்து போறேன் எங்க எங்கே என்ன என்ன நடக்குதுங்கற அது அப்படியே வந்து என்கிட்ட சொல்றேன் என் குரூப் வச்சு நான் அவங்களை அனுப்பிச்சறேன் உங்க ஐடி உங்க பிரே인을 கூலிர்க்காங்க நீ பிரே인을 மட்டும் யூஸ் பண்றேன் ஓகே ஓகே சார் ஆ ஒரே தடை நடச்சே ஒரே பவன்னா நான் நான் சூட்சலை ஆப್ எஸ் பா அதுக்கு அடுத்து பாத்துரேன் பிரான்ஸ் பத்தி கூட ஒரு இடம் இத்தாலி பத்தி கூடiana

அவர் கை வேற கால் வேற தனித்தனியா வெட்டி கொடுப்பாருங்க நான் தப்பேங்க நான் டைலருங்க நான் அத கேக்கல ஐயோ அம்மா உயிர் போவதே அப்படின்னு ஒரு அலர சவுண்டு அது எங்க இருந்து வந்தது பக்கத்து கிடக்காருங்க தீராத வயிற்று வரி கேசுக்கு ஐயோ வயிற்று வலி வயிற்று வலி அவனை புரியல ஐயோ என்னது டெய்லர் சார் சிண்டல் பண்றியா இவங்க செய்யல எனக்கு தெரியாதா சார் புரியுது சொல்லு சார் கையை விட்டு கால விட்டு மொட்டையா சொன்னாங்க சார் என்னடா மொட்டையா சொன்னாங்க திருப்பதியா சொன்னாங்க சொல்லிட்டு இருக்கிறேன் இங்க பாஸ் உங்களுக்கு எல்லாம் ஒரு நாளைக்கு பேட்டா எவ்வளவு தெரியுமா ஒன் பிப்டி தலைக்கு ஒன் பிப்டி பார் இந்த தலைக்கு ஒரு பிப்டி இது எல்லாம் நீ தாங்கி வேடா சார் விடுங்க சார் உங்களுக்கு லம்பா கிடைக்கும் இன்னும் லம்பா கிடைக்கும் அடியா இல்ல சார் இதை விட பெரிய கேட்டி தர பெரிய கேட்டா அந்த கத்திரி கொஞ்சம் போயிட்டாங்க உன் கைய வெட்டி முடாங்களா என்னமே நீ பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்ற நான் ফুল பாதுகாப்பு கொடுத்திருக்கேன் நேத்துக்கு இவங்க சீட்டுக்கு பாதுகாப்பு போறது யாரு அந்த சார் அந்த கைய வெட்டி காலை வெட்டி சவுண்ட் வந்தா நீ அடங்க ரெண்டு போலீஸோட போனே அப்புறம் ஏமே போய் புடிக்கல சார் ஏர்க்கனவே ஒரு டெய்லர் ஷாப்ல கைய வெட்டி காலை வெட்டின்னு சொன்னாங்களா அத கேட்டு நம்ம ஏமாந்தமா தடுக்க போன போலீஸ் அந்த குடிக்கு வந்துட்டேன் ஒரு கைய வெட்டி முடாங்களாப்பா ஏ சார் ஒரு கைய வெட்டினாங்களா இன்னொரு கைய நீ வெட்டறங்கறியா நான் என் கைய இன்ஜூர் பண்ணியிருக்கேன் அதுக்கு எவ்வளவு லட்சம் கிளைம் பண்ணாலும் அது நீங்க தான் சார் கட்டணும் நீங்க

நீங்க நாள் போட்டிருப்பியா அது என்ன சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இதே இடத்துல இதே ரெண்டு பேரும் இங்க இருந்தாங்க சார் அந்த கொலகாரங்க நினைச்சிட்டு உங்களை அடிச்சுட்டு சார் சூப்பர் ஐடியாவா 嗯，哎呀呀呀！<c oughs>